மக்களே மக்களே நெஞ்சம் பதறுது மக்களே. இந்த கரூரில் தவெக விஜய் பேசுனதில் கூட்ட நெரிசலில் சிக்கி இது வரைக்கும் முப்பத்தி ஒரு பேர் பலியாயிட்டாங்க. அறுபது பேர் சிகிச்சை பெறுறாங்க. அதில் பத்து பேர் கவலைக்கிடமாக இருக்காங்க. அனைவரும் பிரார்த்தனைங்கள். இறந்தவர்கள் ஆழ்ந்த இரங்கலும் அவங்க குடும்பத்தினர் சமாதானம் அடைவதற்கும் மேலும் இறப்புகள் தொடராமல் இருக்கும் அனைவரும் பிரார்த்திக்கணும் மக்களே. நான் கூட என்னமோ நினச்சேன், ஆனால் பாவம் இது தற்கொலை கூட்டமாக தான் இருக்குது. இது வரைக்கும் இந்திய தமிழகத்தை பொறுத்த அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை மக்களே. ரொம்ப வேதனையாக இருக்குது. கத்தி கதறும் போது பார்க்கறதுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஆறு குழந்தைங்க, பத்தொம்போது ஆம்பளைங்க, ஒம்பது பதினாறு ஆம்பளைங்க, ஒம்பது பெண்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி மிதிப்பட்டும் இறந்துருக்காங்க. இவர்கள் திருந்த வேண்டும். உச்சபட்ச நடிகராக இருக்கார். ஒரு பெரிய திடலில் நம்ம பேசுங்க. தயவு செய்து இந்த மாதிரி கூட்டத்தை வச்சுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணாதீங்க விஜய் அவர்களே. ம மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. இவனு அடுத்தவங்களை பார்க்கறதே இல்லை. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் குதூகலம், ஐயோ நினைக்கும் போதே ரொம்ப வேதனையாக இருக்குது மக்களே. ரொம்ப தடுத்தா கட்டுப்பாடு போடுறாங்கன்னு ஆளுங்கட்சிக்கு கெட்ட பேர் வந்துடும்னா அவங்களும் ஓரளவுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. காவல்துறையும் கட்டுப்பாட்டு போடுது. இதுக்கு மேலே போட்டால் நசுக்கிறான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் தயவு செய்து தொண்டர்களாக மாறுங்க. இந்த மாதிரி தற்குறி கூட்டமாக இருக்காதீங்க ஒருபோதும். என்னத்தை சொல்கிறது, எனக்கு ரொம்ப வே வீடியோவே பேச முடியல மக்களே. அந்த நிகழ்ச்சியை பார்த்த பிற்பாடு மனசு ரொம்ப சங்கடப்படுது. இவர்கள் எல்லோரும் மாறணும். ரசிகனாக இருக்காதீங்கடா முதல்ல, தற்குறி கூட்டமாக இருக்காதீங்க. கொஞ்சமாவது மனுஷத்தன்மையோடு நடந்துங்க. ஒரு ஆளை பார்க்கறதுக்கு விஜயம் மக்களோட நெருங்கி முன்னையிலேருந்து இருந்திருக்கணும். திடீர்னு அரசியலுக்கு வந்துக்கிட்டு உங்களுக்கு பாதுகாப்பு கிடைச்சிடுச்சு, மக்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுக்கறது? ஆ யார் பாதுகாப்பு கொடுப்பா? அப்போ மக்களாகிய நம்ம தான் கொஞ்சம் சுதாரிக்கணும். தயவு செய்து தற்கொலை கூட்டங்களே மாறுங்க. நிதானமாக தொண்டர்களாக இருந்து கட்சிக்கு நல்ல பேர், விஜய்க்கு நல்ல பேர் இருந்து இப்போ நடந்து போச்சே, யார் நம்ம வந்து இது இந்த இழப்பை ஈடு செய்ய இயலுமா, முடியுமா? தயவு செய்து மாறுங்க. என்னால் வீடியோவே போட முடியல மக்களே. அனைவரும் பிரார்த்திங்க. ஏற்கனவே கோர்ட்டு சொல்லியிருக்கு, கர்ப்பிணிகள் பிள் பிள்ளைகளை குழந்தைகள்லாம் அழைச்சிட்டு வராதிங்க அப்படின்னு. அதையும் யாரும் கேட்கல. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் இவங்கெல்லாம் விஜய் பின்னாடி சுற்றாமல் மக்களை நெறிமுறைப்படுத்துறதுலே முழு கவனத்தையும் செலுத்தினு. இவ்வளோ ரசிகர்கள் இருந்து என்ன பண்ண, உங்களால் ஒரு ஒழுங்குமுறைப்படுத்த முடியுதா? தயவுசெய்து முதல்ல மக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, அதை செய்யுங்க முதல்ல. அந்தந்த மாவட்டத்தில் உள்ளவங்க தலைவரை பார்க்காதீங்க, மக்களை பாருங்கள்.